தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆண்டுக்கொரு முறை குபேரர் வருகிறார் கிரிவலம். நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலைக்கு என்னாலும் சென்றாலே நமக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். இந்த பிறவி பயன் பலன் நமக்கு கிடைத்தே தீரும். அதுவும் குபேர நாளில் நாம் குபேரகிரிவலம் வந்தால் குபேரருக்கு சிவன் கொடுத்த ஆசி என்ன? அஷ்டத்துக்கு பாலர்களை வடக்கு திசைக்கு அதிபதியாய் குபேரரை மாற்றினார் சிவன். குபேரருக்கு நவநிதி என்கின்ற சங்கநிதி பதுமநிதியை கொடுத்து செல்வ வளத்துக்கான தலைவனாய் மாற்றினார். அது மட்டுமல்ல, சிவனோட இன்னொரு செல்வ ஆகர்ஷண ரூபமாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர். அதுவும் குபேரனின் சூட்சமமான உருவமே. அப்பேற்பட்ட குபேரர் ஆண்டுக்கு ஒரு முறை திருவண்ணாமலைக்கு வந்து கார்த்திகை மாத தேய்பிறை சிவராத்திரி அன்று பிரதோஷ நேரத்தில் திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரின் பிரதோஷ தரிசனத்தை பார்த்து குபேரலிங்கத்தில் குபேர பூஜையை செய்து சிவ பூஜையை செய்து குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கம் வரைக்கும் சிவசிவ நாமங்களை சொல்லி கிரிவலம் வருகிறார். நாமும் கிரிவலம் அந்நேரத்தில் வந்தால் குபேரரின் அருளும் அண்ணாமலையாரின் அருளும் சகல சித்தர்களின் ஆசிகளும் கிடைக்கும். இந்த 2024ஆம் ஆண்டின் குபேர கிரிவலம் நவம்பர் 29 வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருகிறது. இந்த சக்தி மிக்க நாளில் நம்ம குபேரபீடம் சார்பாக குபேர யாகம், குபேர மந்திர தீட்சை, குபேர கூட்டு பிரார்த்தனை, அதற்கப்புறம் சிறப்பு சிவனடியார்களுக்கான அன்னதானம், மகேஸ்வர பூஜை, வஸ்திரதானம், காணிக்கை தானங்கள் செய்து குபேரரை நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய உற்சவர் குபேரரை வைத்து குபேரகிரிவலம் வர இருக்கின்றோம். இந்த அற்புதமான தருணத்தில் நம்ம திருவண்ணாமலையில் 1,00,000 எண்ணிக்கையில் துளசி விதைகளையும் தூவி விட இருக்கின்றோம். அதோட சேர்ந்து கிரிவலமும் வர இருக்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வீகமான அறப்பணியில், தெய்வீக பணியில் நமது அன்பர்கள் அனைவருமே வந்து நம்முடன் இணைந்து கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு என்னுடன் பயணிப்பவர்களுக்கு நான் சூட்சமமான முறையில் சிறப்பு குபேர காப்பு, அதோட சேர்ந்து ரச்சை, குபேர ஜாதகத்தோட இருக்கக்கூடிய குபேர ஜாதக எந்திரம், அதோட சேர்ந்து சில சூட்சும பொருட்களையும் கொடுக்க இருக்கின்றோம். ஸோ நாம் அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையோடு குபேர மந்திரங்களை சொல்லி குபேர கிரிவலம் வந்தால் நம்ம வாழ்க்கையில புண்ணியத்தின் உச்சம் போவோம். கோடி கோடியான செல்வத்திற்கு அதிபதியாக ஆகக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த குபேர கிரிவலத்தை நம்மளோட குபேரபீடம் சார்பாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். வர அனைவருக்குமே முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கும் முழுமையான முன்னேற்றங்கள் கிடைக்க செல்வத்தின் உச்சத்தை நீங்கள் தொட குபேரகிரிவலத்தில் கலந்து கொள்ளுங்கள். அந்த குபேரகிரிவலத்துக்கு எப்படி வரணும், என்ன மந்திரங்களை சொல்லணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடக்கும், என்ன மாதிரியான ஆடைகள் அணிந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற முழு விவரங்களை தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க பேரையும் முன்பதிவு செய்யுங்க. நம்ம இந்த முறை குறைந்த நபர்களுக்கு மட்டும்தான் நம்மளோட பூஜையில வாய்ப்பு தந்திருக்கோம்.
நம்மளோட கிரிவலம் வருவதற்கு. அதனால் முன்பதிவு நிச்சயமாக பண்ணணும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அண்ணாமலையாரின் ஆசிகளும் குபேரரின் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.